எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். தேவலோகத்துல இந்திரனுடைய மனைவி இந்திராணி ஒரு கிளி வளர்த்துட்டு இருந்தாங்களாம். அந்த கிளி நல்லா பேசுமா, நல்லா பழகுமா. அதனால அந்த கிளி வந்து ஒரு கட்டத்துல இறக்கும் தருவாய்க்கு வருது. அதனால அந்த கிளி இறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து இந்திரன் கிட்ட எப்படியாவது இந்த கிளியை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இந்திரன் வந்து என்ன பண்றாரு, படைக்கும் தொழில் செய்யற பிரம்மா கிட்ட போயிட்டு எப்படியாவது அந்த கிளியை காப்பாத்துங்கன்னு சொல்றாரு. அதற்கு பிரம்மா சொல்றாரு, நான் படைக்கிறத மட்டும் தான் செய்வேன், காக்கிறதோ அழிக்கிறதோ நான் பண்றது இல்ல, அதனால வாங்க காக்கும் தொழிலை செய்கிற விஷ்ணு கிட்ட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இரண்டு பேரும் சேர்ந்து விஷ்ணு கிட்ட போகிறாங்க. விஷ்ணு பகவான் சொல்றாரு, நான் காக்கிறத மட்டும் தான் காப்பேன், ஆனா யாரை எப்போ அழிக்கணும்ன்றதெல்லாம் மகாதேவன் சிவபெருமான் தான் முடிவு பண்ணணும், அதனால வாங்க சிவபெருமான் கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து போறாங்க. அப்போ சிவபெருமான் கிட்ட கேட்கும்போது சிவபெருமான் சொல்றாரு, அழிக்கும் தொழிலை செய்யறது நானா இருந்தாலும் அந்த பொறுப்பை வந்து யமதர்மர் கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன், அதனால யமதர்மர் கிட்ட போய் கேட்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்து யமதர்மரை பார்க்க போறாங்க. யமதர்மரை கேட்கும்போது யமதர்மன் சொல்றாரு, இங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு சீட்டு இருக்கும், அந்த சீட்டு எப்போ விழுதோ அப்போ வந்து அது இறந்துரும், வாங்க அந்த ரூம்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் அந்த ஓலை சீட்டு விழுந்துருது. அதை எடுத்ததும் என்ன எழுதி எழுதியிருக்குன்னா, எப்போ அஞ்சு பேர் வந்து இந்த இடத்துல வந்து அந்த கிளிக்காக பேசுறாங்களோ அந்த நேரத்துல அந்த கிளியோட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த யூனிவர்ஸ்ல எப்போ என்ன எது நடக்கணுமோ அது நடந்துட்டே தான் இருக்கும். நம்மளுக்கான முயற்சியை மட்டும் நம்ம கைவிடாம முன்னேறிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். நடக்க வேண்டியது தானா நடக்கும். இதை தான் இந்த கதையில சொல்ல வராங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம A T S Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. நன்றி.